Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு கூடியது சிதம்பரம் நடராஜர் கோவில் கோபுரம் தாங்க. புதன்கிழமை விடிகாலையில் சிதம்பரம் போனோம். சிதம்பரம் போகிற ஒரு வேலை இருந்தது. அதனால் அங்கே போயிட்டு சரி அவ்வளோ தூரம் போனோமே நடராஜர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படி சொல்லிட்டு போனோம். ஆனால் வந்து மொதல் நாளே தெரியும் எங்களுக்கு, கடலூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் மழைப்பொழிவு இருக்கும், புயல் வந்து உருவாகிருக்கு, ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்கன்னு. இருந்தாலும் போக வேண்டிய அந்த ஒரு வேலை இருந்ததுனால போனோம். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். நல்ல பெருமாளும் நடராஜர் தரிசனமும் எங்களுக்கு அருமையாக கிடச்சிது. பக்கத்துலேயே போய் பார்த்தோம். ஜென்ஸ்லாம் பார்த்திங்களா, சட்டையெல்லாம் மேலே போட்டிருக்க சட்டை பனியனெல்லாம் கழட்டிட்டு பக்கத்தில் கோயில் பிரகாரத்துக்கு பக்கத்துலேயே கூட்டிகிட்டு போய் நம்மளுக்கு தீபாராதனை காமிக்கிறாங்க. அதேமாதிரி நாங்களும் போய் பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. நிறையா தடவை வந்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி பக்கத்தில் போய் நாங்கள் பார்த்ததில்ல. இதுதான் பாருங்கள், மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. உள்ளேலாம் வந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்க அலௌடு கிடையாது. பாருங்கள், இந்த மஞ்சள் கலரில் கூடி தான் பார்த்திங்களா தங்க தகடால் வேய்ந்த ஒரு கோபுரம் அது. அதுக்கப்புறம் வெளியிலலாம் பார்த்திங்கன்னா புக் ஸ்டால் இருந்துச்சு. வெளியில் சின்ன சின்ன கடைகள்லாம் நிறையா இருந்தது, பசங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி. ரெஸ்ட் ரூம் போகிற இடத்துல பார்த்திங்கன்னா புக் ஸ்டாலாக இருந்தது. அதெல்லாம் நான் வந்து ஏற்கனவே பார்த்துருக்கேன். அடிக்கடி நாங்கள் இந்த பக்கம் போகும்போது இந்த ஹோட்டலில் தான் வந்து ரெஸ்ட் ரூம் போய்ட்டு சாப்பிடுவோம். அதனால் வந்து முன்னாடியே நான் வந்திருக்கேன். அப்புறம் ஸ்வீட்டு ஸ்நாக்ஸு இருக்கிற செக்ஷனுக்கு போனேன். ஸ்வீட் அதிகமாக நாங்கள் சாப்பிட மாட்டோம். அதனால் பார்த்திங்களா தட்டு வடை ஒரு பாக்கெட்டும் முறுக்கு ஒரு பாக்கெட்டும் வாங்கினோம். ஒரு பாக்கெட்டு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வந்துச்சு. ஸ்நாக்ஸ்லாம் வந்து நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இருந்தது. ஸ்வீட்டில் நிறைய டைப் இருந்துச்சு. பாருங்கள், சூப்பராக இருந்தது எல்லாமே. இந்த வீடியோ எண்டில் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்காத நேச்சராக மழை சத்தத்தோடு இருக்கக்கூடிய அந்த கிளிப்பிங்கும் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். அதையும் பாருங்கள். Greenland Mettur சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபுல் மீல்ஸ் எங்கள் வீட்டில் வாங்கிட்டார். நான் தக்காளி சாதம் மட்டும் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்சல் வாங்கிட்டேன். பாருங்கள், இதுதான் பார்சல். நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருந்த மினி மீல்ஸ் வாங்கிட்டேன். அதில் பார்த்திங்களா ரெண்டு நான் ரெண்டு சப்பாத்தி இருந்தது, கிரேவி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்களா ஸ்வீட்டு, சில்லி இருந்தது. எல்லாமே வெஜ்ஜு தான். அதை தவிர பார்த்திங்களா பட்டாணி ரைஸு, தக்காளி டொமேட்டோ ரைஸ் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட முடிஞ்சுது. நைட்டு வந்து இதை சா வச்சுக்கிட்டோம் நாங்கள் டின்னராக. பாருங்கள், சப்பாத்தி ரெண்டு இருந்தது, ரெண்டு நான் இருந்தது. இதை தவிர பார்த்திங்களா ஸ்வீட்டு, இது வந்து வெந்தயக்கீரை போட்ட கூட்டு, பட்டாணி போட்ட கிரேவி, பன்னீர் போட்டது, இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. சில்லி ரெண்டு டைப் வச்சுருந்தாங்க. காலிஃப்ளவர் சில்லியும் இன்னொரு சில்லியும் வச்சுருந்தாங்க. பாருங்கள், தயிர் பச்சடி வச்சுருந்தாங்க. அதை தவிர வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டு வச்சுருந்தாங்க.
A to B அப்படிங்கக்கூடிய அந்த ஹோட்டலில் தான் வாங்கினோம். இவ்வளோ பிளாஸ்டிக் டப்பாவை இந்த பெரிய பாக்ஸ்குள்ளே வச்சு பார்சல் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எனக்கு ஓப்பன் பண்ணோடனே இவ்வளோ பிளாஸ்டிக் நம்ம வந்து வாங்கியிருக்கிறோமேன்னு சொல்லி தோணுச்சு. ஏன்னா நான் பிளாஸ்டிக் அதிகமாக பயன்படுத்த மாட்டேன். கொஞ்சம் வந்து எனக்கு பிடிக்காம தான் இருந்தது. அதுக்கு நம்ம பேசாமல் சாப்பிட்டே வந்திருந்தால் இவ்வளோ பிளாஸ்டிக் வந்திருக்காதேன்னு நினச்சோம். ஆனால் சாப்பிட முடியல, நைட்டுக்காக தான் வாங்கிட்டு வந்தோம். இதெல்லாம் ஒரு தட்டில் எடுத்து போட்டு வச்சுருந்தேன். இதுவே இவ்வளோ வந்துருந்துச்சு. கண்டிப்பாக வந்து மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். டூ செவன்ட்டி ஃபைவ் வாங்கிட்டாங்க பில்லு. நிறையா இருந்தது. நார்த் இந்தியன் டிஷ்ஷு சரி வாங்கி சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்திங்களா அந்த புக்கு டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. தொடர்ந்து மழை சத்தத்தோட வீடியோ பாருங்கள்.